Hi students, welcome back to Learning Journey. எனக்கு பிடித்த சேனல் இன்று இன்று எனக்கு பிடித்த சேனல் இல்லைன்னா இன்று என்னை கவர்ந்த சேனல்னு கூட சொல்லலாம். ஆக்சுவலாக எல்லா சேனலுமே ஒவ்வொரு விதத்துலேயும் அருமையான ஒன்று. இப்போ நம்ம வந்து ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், அதில் பலவிதமான உணவு வகை நமக்கு தராங்க. கூட்டு, பொரியல், அவியல், துவையல் எல்லாமே தராங்க. அப்பளம், சாம்பார், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ருசி ஏ உள்ளது இல்லையா? இப்போ வந்து நமக்கு சிலப்போ ஏதோ ஒரு விட்டமின்ஸ் வைட்டமின் ஏதாவது குறைபாடு இருந்தால் அதுக்கு நிவாரணம் தரக்கூடிய உணவு நம்ம விரும்பி கேட்போம். சில வைட்டமின்கள் பற்றாக்குறைக்கு சில சுவையான உணவு வந்துட்டு வேண்டியிருக்கும். சிலப்போ நம்ம ரச சாதமாகவே சாப்பிடுவோம், ரசம் கூட டம்ளரில் வாங்கி குடிப்போம். அந்தளவுக்கு சிலப்போ அது வேண்டியிருக்கும். சிலப்போ அது வேண்டாம், மோர் ரொம்ப வேண்டியிருக்கும். சிலப்போ பொரிச்ச கூட்டு வேண்டியிருக்கும். ஒவ்வொரு சிலப்போ பாவக்காய் பொரியல் வேண்டியிருக்கும். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சுவை, எந்தெந்த வைட்டமின் எந்தெந்த வைட்டமின் நம்ம உடம்புக்கு தேவைப்படுதோ அதை நம்ம விரும்பி கேட்போம், விரும்பி சமைச்சு சாப்பிடுவோம். அது நமக்கு பிடிக்கும். அதுக்குன்னு மற்றதெல்லாம் வைட்டமின் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. அதுபோல் நம்மளுடைய உணர்வுக்கு ஏற்ற மாதிரியான பேரலல், நம்ம வாழ்க்கையில் ஏற்ற மாதிரியான ஒரு சம்பவங்கள், அதுக்கு ஏற்ற மாதிரியான சூழ்நிலைகள், அதுக்கு ஏற்ற மாதிரியான இந்த சேனல்ஸ் அமையலாம், இல்லை நடிகர்கள் அமையலாம், நடிகைகள் அமையலாம், அந்த சினிமாக்கள் அமையலாம். அது நம்மளுடைய கடந்த கால வாழ்க்கை வாழ்க்கையை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு விஷயமாக கூட இருக்கலாம். அது இனிமையான ஒரு காலத்தை வந்துட்டு ஞாபகப்படுத்தக்கூடிய விஷயமாகவும் இருக்கலாம். இல்லை நம்மளுடைய இப்பத்து இப்பத்து நிலைமை, இல்லைன்னா கடந்த கால நிலைமை, இல்லை வருங்கால நிலைமை, இந்த மூணு காலங்களுடைய விஷயங்களையும் பிரதிபலிக்கக்கூடிய தன்மையாக நமக்கு நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரியான பிரதிபலிப்பாகவும் இருக்கலாம். அதுக்குன்னு மற்றது மோசம்னு சொல்லலை. எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அழகு வாய்ந்தது. என் மனசில் எது கவர்ந்திருக்கோ அது நான் சொல்ல முடியும் இல்லையா? சரி, இன்றைக்கி நான் வந்து சொல்ல விரும்பக்கூடியது, இன்று எனக்கு பிடித்த என்னை கவர்ந்த நடிகர் அப்படின்னு பார்க்குறச்ச நாசர் சார். நாசர் சார் அருமையான அறிவுசாலி. அவருடைய லட்சியம், விடாமுயற்சி, நல்ல ஹார்ட் ஒர்க்கர். அவருடைய எனக்கு வந்து நான் சின்ன பொண்ணாக இருக்கிறப்ப இந்த அவர் நடிகனில், அப்புறம் நிறைய படங்கள் எல்லாமே நடிச்சிருக்காரு. இதில் கூட இதில் நிறைய அந்த நாயகனில் நிறைய படங்களில் நடிச்சிருக்காரு. ஒவ்வொரு கேரக்டர் விதமும் எல்லா கேரக்டரும் அவர் பண்ணியிருக்காரு. எனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னா, கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வந்துட்டு இப்போ நான் காலேஜுக்கு போயிட்டு இருந்தேன் இல்லையா, காலேஜு ஆஸ் அ காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன் இல்லையா. அப்போ காலேஜுக்கு வந்துட்டு நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து காலேஜ் பஸ் போவோம். அதில் வந்து ஒரு பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, நாசர் சார் ரேவதி மேம் நடித்த ஒரு நல்லா படம். அது பேர் மறந்துடுச்சு எனக்கு. ஆனால் அவருடைய பாடல்கள் எனக்கு வந்துட்டு அவதாரம்னு நினைக்கிறேன். சரி, அதனுடைய பாடல் வரிகள், ஒரு பாடல் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, என்ன அழகு இந்த பாட்டு. ஆக்சுவலாக பார்க்க போனால் இசை ஞானி இளையராஜா சார் வந்துட்டு ரொம்ப அழகாக பாடியிருக்காரு. இதில் என்ன ஒரு பியூட்டின்னா, இளையராஜா சார் பாடியிருக்காரு, அவருடைய அந்த குரல் வந்துட்டு நாசர் சார் பாடுற மாதிரியே நாசர் சார் நடிச்சிருக்காரு. ரேவதி மேமும் சூப்பராக நடிச்சிருக்காரு, நடிச்சிருக்காங்க. ஜானகி மேம் மாதிரியே சூப்பராக நடிச்சிருக்காங்க. சூப்பராக பாடின மாதிரியே அழகாக பண்ணியிருக்காங்க. பட் எனக்கு என்னவோ நாசர் சார் மே இவ்வளோ அழகாக பாடியிருக்காரு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னென்னா, இதில் என்ன பியூட்டின்னா, இந்த ஒரு ரெண்டு வருஷமாக காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப எப்போவுமே அந்த பாட்டு தான் போட்டுக்கிட்டே இருப்பேன். இதில் என்ன பியூட்டின்னா, சாயந்தரம் வேலையெல்லாம் முடிச்சு டயர்டாக வந்து பஸ்ஸில் வந்து உட்காருவோம். வீட்டுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும் வரத்துக்கு, லாங் ஜேர்னி எங்கள் காலேஜ்லேருந்து வர. அதுக்கு பூஸ்டப் எனர்ஜி இந்த பாட்டு. நான் அந்த பாட்டை கேட்கலான்னு வச்சா மற்ற ஸ்டாஃப் எல்லாம் இன்னும் கொஞ்சம் பெருசாக வைங்க முன்னாடி சீட்டில் சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி சீட்டில் இருக்கிறவங்க சீட்டில் உட்காந்துருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் பெருசாக வைங்க. ஸோ எல்லாரோட மனசையும் அந்த அளவுக்கு கவர்ந்து இழுத்து சுண்டி இழுத்த அந்த பாட்டு தென்றல் வந்து தீண்டும் போது. நாசர் சார் இதில் பெரும்பாலும் நிறைய இதில் வந்து அவருடைய உழைப்பு தெரியறது. அவர் பலவிதமான இந்த திரை ஃபீல்டு மற்றும் பலவிதமான மத் அதர் அதர் ஃபீல்டுலேயும் பெரிய லெவல் அவருடைய விடாமுயற்சி பயணம் அப்படியே தான் இருக்குது, நல்லாவே இருக்குது இல்லையா. ஹார்ட் ஒர்க்கர், எத்தனை வருஷமாக அவர் எவ்வளோ நல்ல ஹார்ட் ஒர்க்கர். எனக்கு இதில் அவர் நிறைய வில்லனாக நடிச்சிருக்கலாம், ஸ்ட்ரிக்ட் கேரக்டர். எனக்கு இன்னும் இதில் ரொம்ப இந்த பாட்டில் ரொம்ப பிடிச்சது. இதில் ஒரு அதிர்ச்சி என்னன்னா, இந்த ரெண்டு வருஷம் நான் சொன்னேன் இல்லையா, காலேஜ் போகிறப்ப வரப்பெல்லாம் கேட்போன்னு. நான் ஆஸ்திரேலியா இந்த ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஆஸ்திரேலியா என்னோ என்னோடய பெரிய டாட்ரு ஆஸ்திரேலியாவில் இருக்கா, சிட்னியில். சரின்னு இங்கேருந்து மெட்ராஸ் போயிடணும். மெட்ராஸில் ஃப்ளைட்டில் போயிட்டு மெட்ராஸ்லேருந்து மலேசியா, மலேசியாவில் ஃப்ளைட்டில் போயிட்டு அப்புறம் மலேசியாவிலேருந்து ஆஸ்திரேலியா ஃப்ளைட் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் சிட்னி போகிறதுக்கு உண்டான ஃப்ளைட் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு. ஸோ சென்னையிலேருந்து மலேசியாவுக்கு ட்ராவல் பண்ணேன் ஃப்ளைட்டில். இதில் எதேச்சியாக நாசர் சார் பார்த்தோம். எங்கள் வீட் என்னுடைய ஹஸ்பண்டு, ஏய் பாரு பாரு நாசர் சார், நாசர் சார் ரெண்டு வருஷமாக இந்த பாடல்கள் வந்துட்டு அவர் நடித்த, அவரும் ரேவதி மேமும் நடித்த அந்த தென்றல் வந்து தீண்டும் அதையே ஹம் பண்ணிகிட்டே மனசில் பண்ணிட்டு வரப்ப அந்த ஹீரோவே இங்கே ஃப்ளைட்டுக்குள்ளே, எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் அவர் பயங்கர பிஸியாக இப்படி ஃபோன் இப்படி வச்சு பேசிகிட்டு இருந்தார். அப்புறம் எங்கள் வீட்டில் அவர் சொன்னார், வேண்டாம் சார் ரொம்ப பிஸியாக இருப்பார், டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், போய் உள்ளே போய் உட்கார். அவர் பிஸ்னஸ் இந்த இதில் உட்காந்துருப்பாங்க இல்லையா, நாங்கள் உள்ளே போய் எக்கனாமிக்கில் உள்ளே போய் உட்காந்துட்டு வரோம். எங்களை ஃபுல்லாக அங்கே ஆஸ்திரேலியா போன பிறகு பொண்ணு வீட்டில் எப்போவுமே அந்த அவளோட இதில் அந்த டிவியில் நம்ம போட்டுக்கிற மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கா, வசதியெல்லாம். எப்போ இந்த பாட்டை போட்டு போட்டு டான்ஸ் ஆட வேண்டியது தான், அவ்வளோ நல்லா இருந்தது. ஸோ நிஜமாகவே என்னை கவர்ந்த நடிகர்னு பார்த்தோம்னா நாசர் சாரும், நடிகர்கள்னு பார்த்தோம்னா மெயினாக Nassar sir and Revathi ma'am, முக்கியமாக இளை இசைஞானி இளையராஜா சார். ஆஹா, தேனா அமிர்தமாக அந்த பாடல், இந்த படம் ரசித்து பார்த்தேன். ரொம்ப thanks sir, கோடான கோடி நன்றி. எவ்வளோ அழகான கிஃப்ட்டு. ம் மற்ற மக்களை வந்து மன மனத்தை வந்துட்டு மன மனத்தை மனசை வந்து நெகிழ வச்சு எவ்வளோ இசைக்கு மயங்காதவங்க இறைவன் என் கூட இல்லை, இறைவன் கூட சாமி கூட இறங்கி வந்துடுவாங்க. அப்படி ஒரு இசைக்கு அவ்வளோ வேல்யூ. அதில் ரியலி நல்ல ஒரு அமை அமைப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிது. ஸோ இதை ரொம்பவே நான் சொல்லணும்னு நினச்சேன். இது நாசர் சார் கேட்டாலும் சந்தோஷப்படுவார். Thank you sir. இசைஞானி இளையராஜா சாரும் கேட்டால் சந்தோஷப்படுவாங்க. ரொம்ப thanks. உங்கள் திறமைகள் எல்லாம் எல்லாருக்கும் நல்ல ஒரு விஷயமா எங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கீங்க. Thank you.